தட்டை, சீடை, முறுக்கு, ரிப்பன் பகோடா, அதிரசம், என்ன வேணாலும் செய்யுங்க. ஒரே ஒரு 5 லிட்டர் இதய மந்த்ரா கடலெண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
வணக்கம், இது உலகம் இன்று. ஆபரேஷன் சிந்தூருக்கு பின்னாடி இந்தியாவினுடைய நிலை என்ன, நடவடிக்கை என்ன, இந்தியா எப்படிப்பட்ட தாக்குதலை ஏன் நடத்தியது அப்படின்ற விளக்கங்களை கொடுப்பதற்காக உலக நாடுகளில் சுற்றுப்பயணம் செய்து இந்திய குழுக்கள் இந்தியாவினுடைய நிலையை பற்றி எடுத்து வராங்க. இது ஏன் செய்கிறார்கள் அப்படின்னு பல பேர் கேள்வி வச்சிருந்தாங்க. இதற்கு பதிலடியாக இதன் விளைவாக என்ன நடக்கிறது அப்படின்ற உலக நாடுகள் உற்று நோக்கி கொண்டிருக்கும் நிலையில அமெரிக்கா பாகிஸ்தானிடம் மிக நெருக்கமாக செல்கிறதா அப்படின்ற மாதிரியான ஒரு தகவல் பரவி இருக்கு. பாகிஸ்தானுடைய ராணுவ தலைமை தளபதி அசிம் முனீர் அமெரிக்காவில் நடக்கக்கூடிய ராணுவ நிகழ்ச்சிக்கு விருந்தினராக அவர் வந்து இங்க பங்கெடுத்துங்க அப்படின்னு சொல்லி அமெரிக்கா அழைச்சிருக்கு. இதற்காக அவர்கள் சொல்லக்கூடிய காரணம், 2021 ஆப்கானிஸ்தான் எல்லையில ஏற்பட்ட ஒரு SSIK அப்படின்ற மாதிரியான அந்த தற்கொலை படை, அந்த தீவிரவாத படையினுடைய தாக்குதலை முறியடிக்கவும், இன்னும் அந்த தாக்குதலினால பல அப்பாவி பொதுமக்கள், அமெரிக்காவை சேர்ந்த இராணுவ வீரர்களும் கொல்லப்படுறாங்க. அந்த தாக்குதலுக்கு மூளையாக செயல்பட்ட அந்த படையைச் சேர்ந்த ஒருவரை பாகிஸ்தான் அரசாங்கம் கைது செய்தது. ஸோ தீவிரவாதத்திற்கு எதிரான மிக கடுமையான நிலைப்பாட்டில் பாகிஸ்தான் உறுதியாக இருக்கிறது அப்படின்றது இந்த செயலின் மூலமாக தெரிகிறது அப்படின்னு அமெரிக்காவை சேர்ந்த இராணுவ உயரதிகாரி ஒருவர் சொல்லி இந்த விஷயத்துக்காக பாகிஸ்தானுடைய இராணுவ தலைமை தளபதியை அசிம் முனீரை நிகழ்ச்சிக்கு வாங்கன்னு சொல்லி கூப்பிட்டிருக்காரு. காங்கிரஸ் இந்த விஷயத்தை இந்தியாவில் மிக பெருசாக எடுத்து செல்கிறார்கள். இந்தியா வந்து ஆபரேஷன் சிந்தூர் மூலியமாக நாங்கள் பதிலடி கொடுத்துட்டோம், பாகிஸ்தானை தனிமைப்படுத்துகிறோம், எங்களுடைய நிலையை விளக்கி உலக நாடுகளுக்கு சொல்கிறோம் சொல்லி ஒரு பக்கம் போயிட்டு இருக்கும் நிலையில அமெரிக்கா பாகிஸ்தானோடு இந்த அளவுக்கு இணக்கமாக செல்கிறது, இது இந்தியாவுக்கு தோல்வி இல்லையா அப்படின்ற மாதிரியான கேள்வி முன்வைக்கிறாங்க. ஆனால் இதற்கு பின்னால் இருக்கக்கூடிய அரசியல் அப்படிங்கிறது உலக வல்லுநர்களால் வேற மாதிரியாக சொல்லப்படுது. 2025-26 நிதி ஆண்டிற்கான இராணுவத்திற்கான நிதியை பாகிஸ்தான் அரசு 20% உயர்த்தி அறிவித்திருப்பது அந்த நாட்டில் மிகப்பெரிய பிரளயத்தையே ஏற்படுத்தக்கூடிய அளவுக்கான விவாதங்கள் போய்கொண்டிருக்கு. 2.55 லட்சம் கோடி அளவிற்கான நிதியை பாகிஸ்தான் அரசு பாதுகாப்புக்காக இராணுவத்துக்காக ஒதுக்கியிருக்கு. இது கடந்த ஆண்டை காட்டிலும் கடந்த ஆண்டு 2.12 லட்சம் கோடி ஒதுக்கியிருக்காங்க. இப்போ ஒதுக்கி இருக்கிறது கிட்டத்தட்ட அமெரிக்க டாலர் சொல்லணும், அதாவது பாகிஸ்தான் ரூபாயில், இதே அமெரிக்க டாலர் சொல்லணும் அப்படின்னா 9 பில்லியன் அமெரிக்க டாலரை ஒதுக்கியிருக்காங்க. இதையே இன்னொரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா பொது செலவினங்களுக்காக 7% நிதியை அவங்க குறைச்சிருக்காங்க. கல்வி, விவசாயம் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் அந்த இடத்துல தான் வருது.
ஒரு நாட்டினுடைய கல்விக்கும் விவசாயத்துக்கும் பணத்தை குறைச்சிட்டு இராணுவத்திற்கும் இராணுவ தளவாடங்கள் வாங்குவதற்குமான நிதியை அதிகப்படுத்துறது அப்படிங்கிறது பொருளாதாரத்தில் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியும் மக்களுடைய வாழ்வாதாரத்திற்கு இது எந்த விதத்திலையும் உபயோகமாக இருக்காது அப்படின்னு சொல்லி எதிர்க்கட்சிகள் கடுமையான கண்டனங்களை தெரிவித்து வந்தாலும் இப்போதைய பாகிஸ்தான் அரசு இந்த நிதியை ஒதுக்கி அதிர்ச்சியை பாகிஸ்தான் மக்களுக்கு கொடுத்தது. முன்னாள் வங்கதேச பிரதமர் ஷேக் ஹசீனா அவருடைய கட்சி அவாமி லீக், பங்களாதேஷ் அவாமி லீக், அவருடைய கட்சியினுடைய ஒரு மாணவர் பிரிவு பங்களாதேஷ் மாணவர் லீக் அமைப்பு. இந்த அமைப்பினுடைய தலைவராக இருப்பவர் உசேன். இவர் தற்போதைய பங்களாதேஷினுடைய இடைக்கால தலைமை பொறுப்பில் இருக்கக்கூடிய முகமது யூனுஸ் மேல பகிரங்கமான குற்றச்சாட்டுகளை முன் வச்சிருக்கார். அதாவது இப்போ ஜனநாயகம், பாதுகாப்பு, நல்லுறவு, நாடுகளுக்கு இடையிலான நட்பு பேணுதல் அப்படின்னு சொல்லி உலக நாடுகளுக்கெல்லாம் போய் பேசக்கூடிய முகமது யூனுஸ் பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய தீவிரவாத குழுக்களோட இன்னும் பாகிஸ்தானுடைய உளவு அமைப்போட நேரடியான தொடர்புல இவர் இருக்காரு அப்படின்னு சொல்லி சில கருத்துக்களை முன்வைத்திருக்கிறார். குறிப்பா அந்த எந்தெந்த அமைப்புகளோட ஒரு உறவுல இருக்கிறார்ன்ற பேரையும் அவர் வெளியிட்டிருக்கார். பாகிஸ்தானோட தொடர்புல இருக்கக்கூடிய ஜமாத் இ இஸ்லாமி, ஹிஸ்ப் உத் தஹ்ரீர், அன்சாருல்லா பங்க்லா மற்றும் லஷ்கர் இ தொய்பா போன்ற இஸ்லாமிய தீவிரவாதிகளை மற்றும் பயங்கரவாத குழுக்களோட இவர் நேரடியாக தொடர்பில் இருக்கார் அப்படின்ற குற்றச்சாட்டை முன்வைக்கிறார். 1971 பங்களாதேஷ் எப்படி உருவானது அப்படிங்கிறத மறந்துட்டு இந்தியாவுக்கு எதிராக இவர் நிற்பது அப்படிங்கிறது நாட்டினுடைய எதிர்காலத்திற்கும் பங்களாதேஷனுடைய மக்களுக்குமான துரோகம் அப்படின்ற வார்த்தைகளையும் அவர் பயன்படுத்துகிறார். இங்கிலாந்தில் இருக்கக்கூடிய சாத்தம் இல்லத்துல வங்கதேச இடைக்கால தலைமை பொறுப்பில் இருக்கக்கூடிய முகமது யூனுஸ் ஒரு பேச்சு பேசுறாரு. அப்படி பேசும்போது அவர் இந்தியாவோடு, இந்திய பிரதமர் நரேந்திர மோடியோடு எனக்கு பேசும் வாய்ப்பு கிடைச்சது. அப்படி பேசும்போது முன்னாள் பிரதமர் ஷேக் ஹசீனா வந்து இணையதளங்கள் மூலியமா பங்களாதேஷ்ல இருக்கக்கூடிய மக்கள்கிட்ட பேசுறத நீங்க தடை செய்யணும், தடுக்கணும் அப்படின்ற கோரிக்கையை வச்சேன். ஆனால் இந்திய பிரதமர் இந்த மாதிரி சோசியல் மீடியால பேசுறதுல எங்களால கட்டுப்படுத்த முடியாது அப்படின்னு சொல்லி கைவிரித்து விட்டார். அவர் மீது கடுமையான குற்றச்சாட்டுகள் இருக்கு, அது நீதிமன்றங்கள வழக்குகளா இருக்கு. நாங்க அவருக்கு நாடு கடத்துவதற்கான கோரிக்கையும் வச்சிருக்கோம். இது சம்பந்தமான சட்ட நடவடிக்கைகள் எங்க நாட்டில் நடந்துட்டு இருக்கு அப்படின்ற கருத்தையும் முன்வைத்துக் கொண்டு, இவர் பேசுவதால் எனக்கு கடும் கோபம் வருகிறது, நான் அமைதியாக இருக்கணும்னு தான் நினைக்கிறேன், ஆனால் இவர் இங்க இருக்கக்கூடிய அமைப்புகளையும் இங்க இருக்கக்கூடிய நபர்கள்ட்டையும் பேசி வேற மாதிரியான கிளர்ச்சிகளை தூண்டி விடுகிறார் அப்படின்ற மாதிரியான விஷயத்தையும் குற்றச்சாட்டையும் முகமது யூனுஸ் முன்வைத்திருக்கார். உலக அரங்கில் கார்ல ஹை ஃபியூச்சர்ஸ் இருக்கக்கூடிய காராக டெஸ்லா மிகவும் சிலாகித்து பேசப்பட்டது. அறிமுகப்படுத்தப்பட்ட போது ரொம்பவே வரவேற்பு இருந்தாலும் இப்போது அதனுடைய விற்பனை அப்படிங்கிறது ரொம்பவே சரிந்திருக்கிறது. ஆனால் சீனாவினுடைய BYD model கார்கள் அப்படிங்கிறது ஐரோப்பியாவிலும் சரி உலகிலும் சரி சக்கப்போடு போட்டிருக்கு. யூனிட்டுகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3 லட்சத்தி சொச்சம் அளவிற்கான டெஸ்லா கார்கள் விற்பனையுமே, இன்னும் BYD கார்களுடைய விற்பனை அப்படிங்கிறது 4 லட்சத்திற்கும் அதிகமான கார்கள் விற்பனை செய்து சாதனை படைத்திருக்கு. குறிப்பா இதுல பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, ஆட்டோமொபைல் துறையில ஐரோப்பிய நிறுவனங்கள், ஐரோப்பாவை சேர்ந்த அந்த நாடுகள் தான் மிகவும் கோலோச்சி கொண்டிருக்கின்றன. இது நாள் வரையிலும் ஆசியாவை சேர்ந்த ஒரு நாடு ஆட்டோமொபைல் துறையில உலக அளவுல ஒரு குறிப்பிடத்தகுந்த இடத்தை பிடிப்பது அப்படிங்கிறது சைனா அந்த இடத்தை பிடிச்சிருக்கு. இந்த அளவிற்கு வெற்றி பெறுவதற்கான அடிப்படை காரணம் அப்படின்னா 15 நிமிடங்கள் டெஸ்லா காரை சார்ஜ் பண்ணீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 270லேருந்து 300 கிலோமீட்டர் வரைக்கும் போவதற்கான வாய்ப்பு அதில் இருக்குது. ஆனால் அதுவே பிஒய்டியில் 15 நிமிஷம் நீங்கள் சார்ஜ் பண்ணீங்கன்னா 400 கிலோமீட்டர் செல்லக்கூடிய அளவிற்கான திறனை கொடுத்துருக்கு. இதை தாண்டி விலை, டெஸ்லாவினுடைய மாடல் 3னுடைய விலை 32,500 அமெரிக்க டாலராக இருக்கும் நிலையில் பிஒய்டினுடைய குயின் எல் அப்படின்ற மாடல் 16,500 டாலருக்கே கிடைக்கிறதுனால ஐரோப்பியாவிலேயே நிறைய நாடுகள் இந்த பிஒய்டி கார்களுக்கான வரவேற்பு, விற்பனை அப்படிங்கிறது சக்கப்போடு போட்டுருக்கு. ஸோ இந்தியாவினுடைய ஆப்போனண்ட்டாக சீனா பார்க்கப்படும் நிலையிலேயும் கூட ஆட்டோமொபைலில் சீனா தன்னிகரற்று விளங்குது அப்படிங்கிறது இந்த விற்பனையின் மூலமாக உறுதிப்படுத்தப்படுது. உலக நிகழ்வுகளை உண்மை செய்திகளாக அறிந்து கொள்ள தொடர்ந்து இணைந்திருங்கள் Dinamalar உடன். இது உலகம் என்று. நன்றி நேயர்களே.